அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நேற்று வீடியோவில் போட்டிருந்தேன். ஆனால் வந்து மைக்கில் வந்து சார்ஜ் இல்லாமல் நின்று போச்சு. அப்படி இருந்தால் அதை ஒரு எண்பது பேர் பார்த்துருக்கீங்க. இருந்தாலும் அதை திரும்பி தேடி எடுத்து போடணுங்கிற ஒரு எண்ணம். அந்த வகையில் வந்து காரிய வெற்றிக்கு வந்து கரணநாதன் தான் நாம் இயக்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொன்னாலும், கரணநாதன் கரணநாதனை வந்து படமாக வச்சுருப்போம். வச்சுக்கிட்டுறது நல்லது, கண்டிப்பாக காரிய வெற்றியாகும். அதே சமயத்தில் வந்து கரணநாதனுடைய பழங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. ரொம்ப ஷார்ட்டாக அந்த பதினோரு கரணநாதனுக்கு உண்டான பழங்கள், அதற்குண்டான கிரகங்களை வந்து தெரிஞ்சு அந்த பழங்களை வந்து நாம் நிவேதானமாக வச்சு நம்மளே சாப்பிட்றலாம், அல்லது யாருக்கும் கொடுக்கலாம். அதனால் எந்த தவறும் கிடையாது. அந்த விதத்தில் வந்து பவகரணம் என்று சொன்னால் சிங்கம், சிங்கத்திற்குண்டான கிரகம் வந்து செவ்வாய். அப்போ எப்பயுமே மாதுளம் பழங்களை வந்து நீங்கள் பூஜையில் வந்து நிவேதானமாக வைத்து அதை நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் குடும்பத்தார் சாப்பிட சாப்பிட உங்களுடைய நித்திய காரிய வெற்றி கண்டிப்பாக நடக்கும். அதற்கடுத்து பாலவ கரணத்திற்கு வந்து ராகு, அதோடைய மிருகம் வந்து புலி. அப்போ ராகு என்று சொன்னாலே வாழைப்பழம் தான். வாழைப்பழம் வந்து நாட்டு வாழைப்பழம், மற்ற வாழைப்பழங்கள் வந்து வேலை செய்யாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்திற்காக இருக்கணும், நம்மளுடைய காரிய வெற்றிக்காக. அதனால் நாட்டு வாழைப்பழத்தை வந்து வாங்கி பூ நிவேதானமாக வைத்து நாம் வந்து என்ன செய்யணும்னா சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டால் உங்களுடைய கரணநாதன் வெற்றி வெற்றியை கொடுக்கும். கௌளவம் என்று சொன்னால் பன்றி, வராகி. இதற்குண்டான கிரகம் வந்து சனி. அப்போ சனிக்கு உண்டான உணவு என்னன்னா கருப்பு திராட்சை. இந்த கருப்பு திராட்சையை வந்து கௌளவ கரணத்தில் போய் பிறந்தவர்கள் சாப்பிட்டாலோ நிவேதானமாக சாமிக்கு படைத்து விட்டு அதை நீங்கள் சாப்பிடுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய காரிய வெற்றி நடந்துவிடும். தைத்தலை கரணம் என்று சொன்னால் கழுதை, பொதி சமக்க பிறந்தவங்க. இதோடைய கிரகம் வந்து சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக உள்ளது மாம்பழமும் அன்னாசி பழம். இந்த மாம்பழமும் அன்னாசி பழத்தை வந்து நீங்கள் வந்து பூஜையில் வச்சு சாப்பிடுவது கண்டிப்பாக வெற்றியை கொடுத்து விடும்.
வெற்றியை கொடுத்துவிடும். மாம்பழம் கிடைக்காத காலத்தில் மாசா என்று சொல்லக்கூடிய அந்த மாம்பழச்சாறு இருக்கு இல்லையா, அதை ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து நிவேதானமாக வைத்து நீங்கள் சாப்பிடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கும். கரசைனா யானை, சந்திரன். அப்போ சந்திரன் என்று சொன்னாலே சாத்துக்குடி இலகுவாக இருக்கிறது. அந்த சாத்துக்குடி பழத்தை வந்து நீங்கள் நிவேதானமாக வைத்து சாப்பிட கண்டிப்பாக அன்றைய காரிய வெற்றி கண்டிப்பாக நடந்தும். வனிசை என்று சொன்னால் காலை, வனிசைக்கு வந்து சூரியன். அப்போ சூரியனுடைய பழம் வந்து ஆப்பிள். ஆப்பிளை வந்து நாம் வந்து நிவேதானமாக வைத்து சாப்பிட சாப்பிட நம்முடைய கரணம் வந்து வலிமை பெற்று அன்றைய காரியம் நடந்துடும், காரியம் நடந்துடும். இதெல்லாம் உண்மைதான். அதற்கடுத்து பத்ரை. பத்ரைனா கோழி, கேது, கேது பகவான். கேது பகவானுக்கு உண்டான தானியம் என்பது விளாம்பழம். விளாம்பழ ஜூஸ் எல்லாம் இப்போ வந்து கடைகளில் கிடைக்கிறது, ஜாம் இருக்குது. அதை வந்து நிவேதானமாக வைத்து சாப்பிடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய காரிய வெற்றி நடந்துவிடும். அதற்கடுத்து சகுனி. சகுனி என்று சொன்னால் காகம். காகம்னா சனி. சனிக்குண்டான அந்த தானியம் என்று சொல்லக்கூடிய உணவு என்று சொல்லக்கூடிய கருப்பு திராட்சை. கருப்பு திராட்சையை வந்து சாப்பிடுவது கண்டிப்பாக நல்லது. இதை வந்து நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். சதஸ்பாதம் என்று சொன்னால் நாய், அதற்குண்டான கிரகம் வந்து குரு. அப்போ பலாப்பழம் அல்லது ஆரஞ்சு பழம் சாப்பிடுவது, நிவேதானமாக வைத்து சாப்பிடுவது கண்டிப்பாக நமக்கு வந்து வெற்றியை கொடுத்து விடும். நாகவம் என்று சொன்னால் பாம்பு, ராகு பகவான். ராகு பகவானுக்கு உண்டானது வாழைப்பழம். வாழைப்பழம்னா நாட்டு வாழைப்பழம் வச்சு சாப்பிடுவது கண்டிப்பாக கரணநாதனை இயக்கி இயக்க தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சிம்பிள். உணவை சாப்பிட்டு வந்து இயக்க தெரிஞ்சுக்கணும். கிம்ஸ்துக்குணம் என்று சொன்னால் புழு, அதற்கு வந்து புதன். புதனுக்குண்டான பழம் வந்து கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தை வந்து நிவேதானமாக வைத்து சாப்பிடுவது, கொய்யாப்பழம் அடிக்கடி சாப்பிடுவது கண்டிப்பாக உங்களுடைய கரணநாதனை இயக்கி வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்புக்கு போயிடுவீங்க. அதனால் கண்டிப்பாக எல்லா மனிதனுமே வந்து கரணம்தான் காரிய வெற்றி, கரணம்தான் காரிய வெற்றி அப்படிங்கும்போது அந்த காரிய வெற்றியை இயக்கக்கூடிய இந்த இலகுவான பழங்கள் இப்போ எல்லா பழமுமே எல்லா காலத்துலேயுமே கிடைக்குது. எப்படி வருதுன்னு தெரியல. முந்தி சீசனுக்கு மட்டும்தான் வந்தது, இப்போ எல்லா பழமுமே எல்லா காலத்துலேயும் வருது. கண்டிப்பாக பயம் வாங்கி பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள், எந்த வித பிரச்சனையும் இருக்காது. கரணம்தான் காரிய வெற்றி. கரணநாதனுடைய பழங்களை வந்து நாம் சாப்பிட சாப்பிட மரணத்திலிருந்து தப்பலாம். ரொம்ப ஷார்ட்டான விஷயம் அதுதான். கரணநாதனுடைய பழத்தை நீங்கள் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் மரணத்திலிருந்து தப்பலாம். ஏன்னா கரணம் தப்பினால் மரணம் என்று சொல்வது, அந்த கரண கரணநாதன் வந்து நம்ம நம்ம வலிமைப்படுத்தாமல் இருந்தால் தானே வந்து அவர் வந்து என்ன சொன்ன மரணம் மரண பங்கத்தை கொடுப்பார். அப்போ எல்லா மனிதனுமே மரண பயம் வராமல் இருப்பதற்கு இந்த உணவை சாப்பிடுங்க. மரண பயம் மரண பயம் வரக்கூடாது. மரண பயம் அப்படின்னு வந்து வந்துட்டாலே இந்த உணவுகளை வந்து கரெக்டாக நமக்கு சொல்லப்பட்டுள்ள பவகரணத்திற்கு வந்து மாதுளை மாதுளம் பழத்தையும், பாலவகரணத்திற்கு வந்து நாட்டு வாழைப்பழத்தையும், கௌளவ களத்திற்கு கரணத்திற்கு வந்து திராட்சை பழத்தையும், தைத்தலை களத்தை கரணத்திற்கு வந்து மா மாம்பழம் அல்லது அன்னாசி பழம். மாம்பழம் அன்னாசி பழம் வந்து கிடைக்குது சீசனில், அன்னாசி பழம் கிடைக்குது, சாப்பிடலாம். அதற்கடுத்து கரசை கரணத்திற்கு வந்து சாத்துக்குடி சாப்பிடணும். வனிசை கரணத்திற்கு வந்து ஆப்பிள் சாப்பிடுங்க. பத்திரை கரணத்திற்கு வந்து விளாம்பழ விளாம்பழ ஜூஸ் சாப்பிடுங்க. சகுனி கரணத்திற்கு வந்து திராட்சை, கருப்பு திராட்சை சாப்பிடுங்க. சதுஸ்பாத கரணத்திற்கு வந்து பலாப்பழமும் ஆரஞ்சு பழமும் சாப்பிடுங்க. நாகவ கரணத்திற்கு வந்து நாட்டு வாழைப்பழம் தான். கிம் கிம்ஸ்துக்னா கரணத்திற்கு வந்து கொய்யாப்பழம் சாப்பிடுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து மரணத்திலிருந்து தப்பி விடுவீர்கள். இப்போ நம்மளுடைய கரணநாதன் என்னவோ அதற்குண்டான பழங்களை அடிக்கடி சாப்பிட சாப்பிட மரணத்திலிருந்து தப்பலாம். நீங்கள் கா காரிய வெற்றியை விட காரிய வெற்றியை வந்து பெறுவதை விட வந்து அந்த காரிய வெற்றியை பெற்று வந்து நாம் சாப்பு நம்ம வந்து உயிரோடு இருக்கணும். அப்போ இந்த பழங்களை சாப்பிட்டாலே நீங்கள் நீண்ட ஆயுளோடு இருப்பீர்கள். இதுதான் ஜோதிடத்தின் வந்து மேலோட்டமாக எல்லாம் சொல்லியிருப்பாங்க. நம்ம கொஞ்சம் அழுத்தி பிடித்து சொல்லுவோம் எப்பயுமே. என்ன காரணம்னா, யார் ஒருவர் வந்து இப்போ ஒரு தைத்தலை கரணத்தில் போய் பிறந்துட்டோம்னா அடிக்கடி வந்து அந்த மாதுளம்பழம், அன்னாசி பழ ஜூஸு, மாம்பழ ஜூஸ், மாம்பழத்தோடு மாம்பழம் வந்து என்ன சார் மாசா நமக்கு இலகுவாக வைக்குது. ஒரு பீஸ் சாப்பிட்டா சில பேர் சுகர் இருக்கிறவங்க எப்படி சார் சாப்பிடுங்க, ஒரு பீஸ் சாப்பிடுங்க. பார்த்தாலே இந்த பழங்களை வந்து படமாக எடுத்து வைத்தாலே கொத்து கொத்தாக பூத்து காய்த்திருக்கிற மாதிரி பார்த்தாலே கரணநாதன் வேலை செஞ்சிருவார். நமக்கு ஆயுள் தீர்க்கமாகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.